மணிப்பூரில் மீண்டும் ஆட்சியமைக்கும் பாஜக, டெல்லி பறந்த எம்எல்ஏக்கள், ஜனாதிபதி ஆட்சிக்கு குட்பை. மணிப்பூரில் குக்கி மைத்தேயி மக்களிடையே ஏற்பட்ட மோதல் வன்முறையானது. பல மாதங்களாக இந்த வன்முறையை தொடர்ந்த நிலையில் கடந்த பிப்ரவரியில் பாஜகவின் ஆட்சி கலைக்கப்பட்டது. தற்போது ஜனாதிபதி ஆட்சி மணிப்பூரில் நடந்து வரும் நிலையில் மீண்டும் பாஜக ஆட்சி அமைக்க திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அதோடு மேலிடம் அழைப்பின் பேரில் பாஜக எம்எல்ஏக்கள் டெல்லி பறந்துள்ள நிலையில் அதன் பின்னணி குறித்த முக்கிய தகவல் வெளியாகியுள்ளது. வடகிழக்கு மாநிலங்களில் ஒன்றாக மணிப்பூர் உள்ளது. இங்கு கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு சட்டசபை தேர்தல் நடந்தது. இந்த தேர்தலில் பாஜக தனி மெஜாரிட்டியுடன் வெற்றி பெற்றது. இதையடுத்து ஆட்சியை பிடித்தது. பாஜகவின் பிரன் சிங் முதல்வரானார். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று மே மாதம் திடீரென்று மணிப்பூரில் வன்முறை வெடித்தது. அங்கு வசிக்கும் குக்கி மைத்தேயி இனக்குழுவினரிடையே ஏற்பட்ட பிரச்சினைதான் வன்முறையானது. குக்கி இனத்தைச் சேர்ந்தவர்கள் பழங்குடியினராக உள்ளனர். இந்த நிலையில்தான் மைத்தேயி இனத்தைச் சேர்ந்தவர்களை பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்க மணிப்பூர் உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது. இதற்கு குக்கி இனத்தவர்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதையடுத்து மணிப்பூர் உயர்நீதிமன்ற உத்தரவை உச்சநீதிமன்றம் விமர்சனம் செய்தது. இதற்கிடையேதான் மைத்தேயி மக்கள் பழங்குடியினர் அந்தஸ்து கோரி ஊர்வலம் சென்றனர். அதற்கு போட்டியாக குக்கி மக்களும் ஊர்வலம் சென்று எதிர்ப்பு தெரிவித்தனர். இது மோதலாகி வன்முறையானது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று மே மூன்றாம் தேதி தொடங்கிய வன்முறை ஓராண்டுகளை கடந்தும் தொடர்ந்து நடந்தது. இந்த வன்முறையை பாஜக அரசால் கட்டுப்படுத்த முடியவில்லை. இதையடுத்து கடந்த பிப்ரவரி மாதம் பாஜக முதல்வர் பீரன் சிங் தனது பதவியை ராஜினாமா செய்தார். அங்குள்ள சட்டசபை கலைக்கப்பட்டு ஜனாதிபதி ஆட்சி அமலுக்கு வந்தது. இந்த நிலையில்தான் தற்போது பாஜக மீண்டும் ஆட்சி அமைக்க திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள மெட்ரோ டிஎன் நியூஸ் சேனலை ஃபாலோ பண்ணுங்க.